இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த?
கொஞ்சம் சுத்தம் முடியாது, தூக்குங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தரும் ராசி? குருஜி எனக்கு வேலையே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கடைசி வரைக்கும் நான் EMI கட்டுறது இப்படியே தான் வாழ்வேனா, இல்லை எனக்கும் வாழ்க்கைக்குள்ளே ஏதாவது இங்கனக்குள்ளேயே ஓரமாக உட்காந்து சம்பாதிச்சிக்கலாமா, அல்லது துபாய் கிபாய் போய் தான் சம்பாதிக்கணுமா, ஏன்னா ஒரு 7.5 எங்கிட்டே உம்பளுத்துட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. சில பேர் இருக்கா, ஒரு காலத்தில் ரொம்ப ரொம்ப வாழ்ந்திருப்பான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முயற்சியே எடுக்காமல் இன்றைக்கி அந்த பழைய கதையை பேசிட்டு இருப்பான். அப்போ அதிர்ஷ்டம் தரும் பார்வைகள் யாருக்குன்னா அந்த கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது, யாரெல்லாம் குபேரனாக்கலாம், யாரெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போதைய கரண்ட் நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் 2ஆம் வீட்டில் குரு, 2ல் குரு, 3 4 5ல் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அப்போ 5ல் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் என்ன பார்க்குறாங்க? 5 6 7 8 9 10 11 லாபஸ்தானத்தை பார்த்து விட்டார்கள். நல்லா கவனிக்கணும், மேசராசிக்காரங்களுக்கு லாபத்தை பார்த்துட்டு லாபஸ்தானத்தில் யார் இருக்கா? அங்கே தானே இருக்கு ட்விஸ்ட்டு, அங்கே தான் இருக்கார் மிஸ்டர் சனி. அவர் உட்காந்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அடடடடா. அப்போ மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லது நடக்க போதா சார்? நல்லது நடக்க போகுது சார். இஎம்ஐயை ப்ரீ க்ளோஸ் பண்ண போகிறீங்க சார். எல்லா இஎம்ஐயும் ப்ரீ க்ளோஸ் பண்ணி சகல சௌபாகியமும் வெற்றியும் பெற்று மாபெரும் ஒரு சந்தோஷத்தை பெற போகிறீங்க. எப்போ? அக்டோபர் மாதம் எண்டுக்குள்ளே அல்லது நவம்பர் 4க்குள்ளே. இது நடக்கலைன்னா என்ன கேளுங்க, எல்லா பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. இஎம்ஐ கட்டுற சுச்சுவேஷன்ஸ்லாம் மாறும். குரு 2ல இருந்து 2 3 4 5 6 6 பார்க்குறார், ஹெல்த் சரியாக போகுது. 7 8 பார்க்குறார், அசையா சொத்துக்கள்லேருந்து லோன் வரும். 9 10 பார்க்குறார், வேலை கிடைக்க போகுது சார். ஆக எப்படி சுற்றி பார்த்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான யோகமான நேரம் இந்த நவம்பர் வரைக்கும். அடித்து தூள் பண்ணுங்க, ரைட்டா? அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள், காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. என்ன குருஜி பாட்டெல்லாம் பாடுறீங்க? ஆமாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமா இருக்க போறீங்க. நம்ம என்ன செய்யணும்? ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசிலேயே குரு இருந்து 5 7 9 பார்க்குறாரு. 5ங்கிற யோகஸ்தானம், 7ங்கிற இல்லறஸ்தானம், 9ங்கிற பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்துட்டாரு. உங்களுக்கு வேற என்ன சார் வேணும்? 2 தனஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்காரு. 4ஆம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனையில் புதனும் சூரியனும் உட்காந்துருக்காங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்புடைய ஒரு ஜாதகமாக இருக்கும். 4ல் இருக்கக்கூடியவங்க 4 5 6 7 8 9 10 பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க 10ஆம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாங்க. தொழிலை பார்க்கறதுனால உங்களுக்கு பணம் பல வழிகள் வரும். ஏற்கனவே 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. எப்படி? 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். கம்பெனியில் உங்களுக்கு தடைகளாக இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். உங்களை போட்டு கொடுத்தவர் உங்கள் ரிலீவர் தன்னால் வேலையை விட்டு போயிடுவார். ஆக உங்களுக்கு எல்லாம் நலம் நலம் பெற நல்லதே நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஜாலியாக இருக்க போறீங்க.
அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். ராசியிலே செவ்வாய், செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான்னு சொல்லுவாங்க. செவ்வாய் உட்காந்து 4 7 8 பார்க்குறாரு. அதனால் வந்து உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி 7ங்கிற இல்லற வாழ்க்கையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். 8ங்கிற அசையா சொத்துக்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். எதையும் அடமானம் வச்சு பிளட்ஜ் பண்ணி காசு வாங்குற அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பண்ண வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்தில் புதனும் சூரியனும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார்கள். சூரியன் ஆட்சி பெற்ற சூரியனோட புதன் இருக்கிறார். புதன் உங்களை ராசிநாதன் என்பதால் அரசு வழி ஆதாயம், அரசு வழி செல்வம், அரசு வழி சப்போர்ட் போன்றவை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 5லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு என்பதாக 9ங்கிற பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தில் சனி இருப்பது மிக அற்புதமான ஒரு விஷயங்களை உண்டாக்கும். சனி வந்து பார்த்தீங்கன்னா 9 10 11 பார்க்குறார். 11ங்கிற லாபஸ்தானத்தை பார்த்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உங்கள் தொழிலில் உத்தியோகத்தில் பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். ஆனால் பிரச்சனை என்னென்னா உயர் பதவி கிடைக்காது. இருக்கிற தொழில் நல்லா வந்து நல்லா சம்பாதிப்பீங்க, அது நடக்கும். ஆனால் வந்து என்னென்னா உங்களுக்கு தொழிலில் அடுத்த ஏற்றம் என்பது இருக்காது. அதாவது உயர்கல்வி உயர் பதவி என்பது இருக்காது. ஆனால் இருக்கிற இடத்துல தனம் என்பது இருக்கும். ஆக மிதுனராசிக்காரர்களுக்கு தனப்பிராப்தி போன்றவை உண்டாகும். ஆனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வம்பு வழக்கு வாதம், ஏதாவது ஒரு பிரச்சனை யாராவது ஒரு முறைக்கிறாங்க அப்படின்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். 12ல் இருக்கக்கூடிய குரு 12 1 2 3 4 பார்க்குறாரு. அதே மாதிரி 5 6 பார்க்குறாரு. ஹெல்த்தை பார்க்குறாரு, அசையா சொத்துக்களை பார்க்குறாரு. தீரா வியாதிகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததோ அதெல்லாம் சரியாகும். கடைசி வரைக்கும் நான் EMI கட்டுவேனா குருஜி? திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கடைசி வரைக்கும் இல்லை, இப்போ இந்த 40 நாள் மட்டும் EMI கட்டுங்க, அதுக்கப்புறம் கதையை அப்புறம் பார்ப்போம். நமக்கு என்ன, தொடர்ந்து நம்ம கலாட்டால பார்த்துட்டு தான் இருக்க போகிறோம், தொடர்ந்து பேசிட்டு தானே இருக்க போகிறோம். குருஜி எங்களுக்கெல்லாம் பாட்டு எல்லாம் எதுவும் இல்லையா? பாட்டெல்லாம் என்னென்னா, கொஞ்ச நாள் பொறு தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா, அந்த மாதிரி தான். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியாக மாறும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் பொறுத்திருந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை பொட்டுக்கடலை விட சிறியது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் ஜாலியாக இருங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2க்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் ஆட்சி பெற்று அமர்வதால், தனாதிபதி ஆட்சி என்பதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் பல வழிகளில் வரும், நிறைய சம்பாதிப்பீங்க, சூப்பர் டூப்பர் எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்தில் அவரோட சேர்ந்த ஆதித்யன், அது யார்? உங்களுக்கு வந்து ஆதித்யனோட சேர்ந்த புதன், புதாதித்ய யோகம் என்று சொல்வார்கள், அது ஏற்படுகிறது. உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பது எந்த விதமான பலன்களை தரும் என்று பார்த்தால் வம்பு வழக்கு போன்ற பிரச்சனைகள் உண்டாக்கும். ஆனால் என்னன்னா 8க்குடைய சனி ஆட்சி பெறுகிறார், 9ல ராகு என்பதால் ஒளி ஒளி போன்ற பிரச்சனை, ஒரு பிஸ்னஸ் உடையவங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க. சினிமா படம் ரொம்ப நாளாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டவங்களாம் சினிமா படம் எடுப்பீங்க. கடகராசிக்காரர்கள் யூடியூப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் யூடியூப் ஆரம்பிப்பீங்க. உங்கள் கடன்லேருந்து வெளியே வருவீங்க. அப்போ கடகராசிக்காரர்கள் EMI கட்டியே தான் சுச்சுவேஷன் மாறப்போகுது. புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இந்த நவம்பருக்குள்ளே நீங்கள் ஒரு தொழில் அதிபர், அம்பானி மாதிரி அதானி மாதிரி ஆகலைனாலும் சரியா? அம்பானி தம்பி கும்பானியாக மாறுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையாவது நம்ம யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாறலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆக நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோமவார விரதம் இருக்கணும். உங்களுக்கு வந்து திங்கட்கிழமைகளில் சோமமங்கலம், குன்றத்தூர் பக்கத்தில் இருக்க சோமமங்கலம், அங்கு சென்று சந்திர பகவானை வழிபட்டு வர உங்களுக்கு EMI கட்டுற நிலைமை என்பது மாறும். கிரகங்களின் அதிர்ஷ்ட பார்வை உங்கள் மேல் விழும். கிரகங்கள் எங்கே இருக்குது? உங்களுக்கு வந்து 11ஆம் வீட்டில் இருக்கார் குரு. 11 12 1 2 3 பார்க்குறார், 4 5 பார்க்குறார். பிள்ளை இல்லாதவர்களுக்கெல்லாம், ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கக்கூடிய நேரம், திருமணமாகக்கூடிய நேரம், இதெல்லாம் குரு பார்வை உங்கள் மேல் படுவதால். அடுத்து சனி எதை பார்க்குறார்? 8ல் இருக்க சனி உங்களுக்கு சனி 8 9 10 11 12 1 2 பார்க்குறார். ஆக தனஸ்தானத்தை பார்க்குறார். ஏற்கனவே தனஸ்தானாதிபதி ஆட்சி என்பதால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் வாக்கியம் மெய்யாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக சொல்ல போகிறீங்களா? கடகராசிக்காரங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், பொறுமை. பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழில் சரியா, சவால் விடுற கியூலாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் யார் யாரெல்லாம் சவால் விட்டீங்களோ அண்ணாமலை அதெல்லாம் ஆயிடுவீங்க. வெற்றி கொடி கட்டு மலைகளில் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, எல்லா தடைக்கல்லும் உங்களுக்கு சரியாயிடும். அடுத்து ஏன்னா அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க, ஜெயிச்சுட்டே இருக்க போறீங்க. அடுத்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் 10லே குரு இருந்தால் பதவி பறிபோகும். ஃபஸ்ட்டு வாரண்டே சொல்லிட்டேன். அப்போ குருனால உங்களுக்கு இருக்கிற வேலை ஒரு விஷயத்தை வாயில கொடுத்து இன்னொரு விஷயத்த இதையோ ஒன்றில் முக்கி அடித்தாலும் நான் இந்த வேலையை விட்டு போக மாட்டேன், நான் இந்த வேலையை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறத சத்தியம் பண்ணி வச்சுருங்க. வேலை போகிறதுக்கான சுயமரியாதையை டெஸ்ட் பண்ணுவாங்க சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம். வேலை நீயா போறியா நானா அனுப்பட்டுமா, நீயா போறியா நானா அனுப்பட்டுமா, அப்பா சாமி என்னை விடுங்கப்பா, அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. சிம்மராசிக்காரர்கள் you be most most careful in your activities and delivery. வார்த்தைகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அதெல்லாம். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? குரு 10ல் 10 11 12 1 2 பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார், 4 பார்க்குறார், 6 பார்க்குறார். அப்போது அம்மாவோட உடல்நிலை சரியாகும், 2ங்கிற தனஸ்தானம் சரியாகும், எல்லாம் நல்லா நல்லபடியாக நடக்கும். You are all right and all right and all right. உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக சரியா, வேலை விஷயத்தில் யாராவது வம்பிழுத்தாங்கன்னா கூட நீயே போயிரு, நானே எங்கேயும் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு இந்த கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுருக்கேன், இந்த வேலையும் துரத்துறதுக்காக பார்க்குற அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் கூட சேர்ந்து அடாவுடா பேச்சுகள் வேண்டாம், மேனேஜ்மெண்ட்டை எதிர்த்த பிரச்சாரங்கள் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு 11ல் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் 11 12 1 2 பார்க்குறார். ஏற்கனவே குரு வேறு 2 பார்க்குறாரு. எல்லாருமே 2 பார்க்குற. காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி, காசு பணம் துட்டு. அப்போது காசு வர நேரம் இந்த நவம்பர் 4க்குள்ளே பணம் வரும். இந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ப்ரீ க்ளோசிங் பண்ணி EMI எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவீங்க. அப்போது EMI கட்டியே தான் காசு ஆகணுமா? No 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 no.
கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணினா நவம்பர் 4க்குள்ளே உங்கள் EMI at least, sir என்ன சார் 32 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கேன், நம்ம க்ளோஸ் பண்ணிடுவாங்கிறீங்க, க்ளோஸு இவ்வளோ காசு எங்கே சார் கிடைக்கும்? உங்களை யார் சார் 32 லட்ச ரூபா லோனுக்கு போக சொன்னேன்? நேற்று நீங்கள் வாங்கின பஜாஜ் கார்டில் நீங்கள் வாங்கின ஒரு 10,000 ரூபா ஒரு EMI பொருள் கூட EMI தானே சார். எதை க்ளோஸ் பண்ணால் என்ன? இன்றைக்கி சக்திக்கு இதை பண்ணுவோம், நாளைக்கு சக்திக்கு அதை பண்ணுவோம், நாளான்னைக்கு சக்திக்கு இன்னொன்று பண்ணுவோம். நம்ம வளர்ந்துட்டே நான் வளர்கிறேனே மம்மி வளர்கிறோமா இல்லையா? அதை நீங்கள் மைண்டில் வைக்கணும். அதே சார் இது ராசி பலனா இது என்னன்னே தெரியாமல் உள்ளே வந்துட்டேன் சார். வந்துட்டீங்கல்ல, இனிமேல் பார்த்துட்டீங்கல்ல, Galatta divine சேனலை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் நம்ம ப்ரோக்ராம் கேட்குறீங்களோ அவங்கெல்லாம் வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க சார். எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னிலேருந்து நல்லா நேரம் பிறந்தாச்சு, ஹாப்பியாக இருங்க. அடுத்து கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுகிறது என்றால், 10லே செவ்வா, 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. அந்த செவ்வாய் இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப் பண்ணுறவையெல்லாம் கிடைக்கும். செவ்வாய் 4 ராசியவே பார்க்குறார். அப்போ என்ன அப்படின்னா ஹைப்பர் டென்ஷன், சிங்கம் என்றால் அந்த மாதிரிலாம் ஹைப்பர் டென்ஷன். எதுக்கு எடுத்தாலும் இல்லை என்ற இது சிங்கம்லே அப்படிங்கிறல்ல, போதும்லே, அமைதியாக இருளே, மாட்டிக்குவலே. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இந்த எமோஷன்ஸ்க்கு நிறையா ஒரு அரசன் என்பவன் தானே வச்சுக்கிறத விட அடுத்தவங்களுக்கு எவ்வளோ கொடுப்பான்னு பார்ப்போம். இந்த இதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு இந்த மாயையிலேருந்து வெளியே வாங்க. தன்னைத்தானே அது என்னமோ தெரில, நம்மளுடைய சென்னையில் மட்டும்தான் எல்லாரோட ஸ்டேட்டஸும் ஒரு 11 மணிக்கு மேலே பார்த்தா பாதி பேர் ஸ்டேட்டஸ் நம்பிக்கை துரோகம், ஏமாற்று, வலி, பெயின் இப்படியே தான் வச்சுருக்கான். பாதி பேர் சிங்கம் சிங்கம் துரோகம் இப்படியே தான் வச்சுருக்கான். என்னப்பா ஆச்சு உங்களுக்கெல்லாம்? ஜாலியாக இருங்கப்பா. அப்போது 9ல் இருக்கக்கூடிய குரு ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரும்பாங்க. உங்களுக்கு குரு பகவான் வந்து பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே, அந்த பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து 9ஆம் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். நல்லா இருக்கீங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. 9 10 11 12 1 லக்னம். அதே மாதிரி 2 3 4 5ஆம் இடத்த குரு பார்க்குறார். குரு 5 பார்க்கறதுனால என்ன ஏற்படும்னால் சகல காரிய சித்திகளும் யோகங்களும் ஏற்படும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு வேற என்னெல்லாம் ஏற்படும்? 12ல் இருக்கக்கூடிய சூரியன் 12 1 2 3 4 5 6 பார்க்குறார். ரணருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டமெல்லாம் நீங்கும். இதுவரை இருந்த எதிரிகள் தொந்தரவெல்லாம் உங்கள் தலையிட்டால் சரியாகும். அடுத்து துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாக பாதகாதிபதியாகப்பட்ட சூரியன் வந்து ஆட்சி பெறுகிறார். சூரியன் 11 12 1 2 3 4 5 பார்க்கிறார். ஏற்கனவே 5ல் சனி ஆட்சி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த பக்கம் சனி வந்து சனி வேற பார்க்குறாங்க. அப்போ 5ங்கிற குழந்தை ஸ்தானம், குழந்தைக்காக கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி வேற என்னெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமான யோகங்கள் எல்லாம் ஏற்படும். 5ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதால் உங்களுக்கு வந்து புண்ணியங்கள் எல்லாம் கை சேரும் போன்றவை ஏற்படும். 5ல் வந்து சனி ஆட்சி பெறுகிறார். ஸோ அப்போ துளாராசிக்காரங்க ஜாதகமே பார்க்க தேவையில்லையா? பார்க்கணும். 8ல் குரு மறைஞ்சிருக்கார். இது ஒன்று வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பெருங்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் குரு 8ல் இருக்கக்கூடிய குரு 8, 9, 10, 11, 12 பார்க்கிறார், 2 பார்க்கிறார் என்பதால் விரயம் வரும். ஆனால் அது சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் சாமர்த்தியம். ஆக மொத்தம் இதெல்லாம் பர்முடேஷன் காம்பினேஷன்லாம் சேர்த்துனா சொத்து வரும். அது சுப சொத்தாக மாற்றிக்கொள்வது நல்லது. நீங்கள் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, தேவையில்லாத பிஸ்னஸ்லாம் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். சுபமாக எதையும் செய்வது உங்களுக்கு நல்லது. ஆக துளாராசிக்காரர்கள் செலவு வரும், அதை டைரக்ட் பண்ணி பாசிட்டிவான கடைசி வரைக்கும் EMI கட்டணுமா? இஎம்ஐயே கட்ட வேணாம் சார். நீங்கள் தான் தொழில் தொடங்க போகிறீங்களே, உங்களுக்கு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் EMI எல்லாம் சரியாயிடும். நம்ம கேமராமேன் தம்பி கேட்டார், சார் கடைசி வரைக்கும் EMI கட்டணுமா சார்? வேணாம் சார், நீங்கள் இனிமே நவம்பர் 16க்கு அப்புறம், அக்டோபர் 16க்கு அப்புறம் இனிமே நீங்கள் வந்து ஜாலியாக ஹாப்பியாக ஒரு புதிய உங்களுக்கான பிஸ்னஸை உருவாக்கி அதில் ஜாலியாக இருங்க. நல்லா புரிஞ்சுங்க, சிங்கத்தினோட வாழாக இருக்கிறத விட எலிக்கு தலையாக இருந்துட்டு போகலாம். இந்த மாதிரி எலி வேலைனாலும் தனி வேலை, எனக்குன்னு ஒரு கம்பெனி, எனக்குன்னு ஒரு அந்த மாதிரி கான்செப்டுக்கு தயவுசெய்து வாங்க, சரியா? அடுத்ததாக என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசி நேயர்கள். 8ல் செவ்வாய், 9, 10ல் சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்த புதன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல குரு. ஒரே காதல், ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ, எண்ணத்தில் சடுகுடு குடுவென வண்ணத்தில் படபடபடவென ஆசை வந்து. அப்போ இத்தனை நாள் கணவரை பிரிஞ்சிருந்தீங்க, இப்போ என்ன பண்றீங்க? மல்லிகை என் மன்னன் மயங்க, ஒரே என்ஜாய்மெண்ட் தான். அடடா, தேனிலவு தான், வெளியே ஒரே ட்ரிப்பு தான், அவுட்டிங் தான், டேட்டிங் தான், ஒரே சந்தோஷம். சந்தோஷமா இருங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடும் நேரம் இது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. 4ல் சனி ஆட்சி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஸோ சனி 4ல் இருக்கார். உங்களுக்கு வீடு மாடு மனையெல்லாம் அரை கிரவுண்டில் இடம் லேண்டு வாங்க போனேன் சார், அரை ஏக்கரா எழுதி வச்சிட்டாங்க, ஒரு ஏக்கரா எழுதி வச்சிட்டாங்க சார். சமஸ்தானமே உங்களுக்கு தான். ஹாப்பியாக இருங்க, சமஸ்தானம் வாங்குவீங்க. அப்போது விருச்சிகராசிக்காரரின் அன்பு நண்பர் திரு முருகன் அவர்கள் இந்த நேரத்தில் நினைக்கிறேன், சும்மா விளையாட்டா ஆரம்பிக்கிற விஷயங்கள்லாம் மாபெரும் வெற்றி அடைகிறத நான் பார்க்குறேன், அவர் கண் கொண்டு பார்க்குறேன். அதனால் விருச்சிகராசிக்காரர்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க என்பதை நிறைய நண்பர்கள் மூலியமாக நான் பார்க்குறேன். அப்போ விருச்சிகராசிக்காரங்களுக்கு என்னென்ன, 7ல் இருக்கக்கூடிய குரு எதை பார்ப்பார்? 7, 8, 9, 10, 11 பார்ப்பார், லாபத்தை பார்ப்பார். அதே மாதிரி லக்னம் உடம்பை பார்ப்பார், முயற்சியை பார்ப்பார். இப்போ லாபத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஏற்படும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து லாபத்தில் லாபமோ லாபம் ஏற்படும்.
அடுத்ததாக என்ன ஏற்படும்? சனி என்ன பார்க்குறார்? சனி 4ல் இருக்க சனி 4 5 6 பார்க்குறார். வம்பு வழக்கெல்லாம் சரியாகும். 7 8 9 10 பார்க்குறார். 10 சனி பார்க்கறதுனால ஜாபே இல்லை சார், தொழிலே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கேன், உங்களுக்கு தொழிலெல்லாம் கிடைக்கும். எல்லா வகையான நற்பெயரும் ஏற்படும். விருச்சிகராசிக்காரர்கள் சிறப்பு மகிழ்ச்சி. தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டிலே குரு இருக்கிறார். 6ல் இருக்கக்கூடிய குரு 6 7 8 9 10 பார்க்குறார், 12 பார்க்குறார், 2 பார்க்குறார். இதனால் ஏற்படுனா உங்களுக்கு தொழில் இல்லாதவங்களுக்கெல்லாம் தொழில் கிடைக்கும். இஎம்ஐ கட்டணுமா? அப்போ விருச்சிகராசிக்காரங்க இஎம்ஐ கட்டணுமா சார்? சார் சமஸ்தானத்துக்கு ராஜான்ட்டேன், ராஜா போய் என்னைக்கு சார் இஎம்ஐ கட்டுவார்? 10 பேருக்கு வேலை கொடுப்பார். அந்த மாதிரி என்டர்பிரனரா என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஆந்திரப்பிரனர், அந்த மாதிரி ஆயிடுவீங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கக்கூடிய செவ்வாய் 7ல் இருக்கிறதுனால திருமண தடைகள் ஏற்படும். அப்போ நான் லவ் பண்ணி என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி அப்படியே ஓட்டிக்கிங்க ஒரு 40 நாள் வரைக்கும், அதாவது நவம்பர் வரைக்கும் இதே மாதிரி அந்த உன்னைக்கு நடந்த உன்னை காணாமல் என்னை தாளாட்ட வருவாளா, அது மாதிரி பாட்டு பாடிட்டே இருந்துக்குங்க. வேணாம், நீங்கள் ஓடி போகிற கதையே வேண்டாம். இந்த லவ்வரை வந்து உங்கள் கூட சேர்ந்து ஊரை விட்டு காலி பண்ணிட போகிறேன், அல்லது வந்து இந்த ஊரை விட்டு நான் எங்கன்னா போய் கண்காணாமல் வாழ்ந்து பொழைச்சிக்கிறேன், இது எல்லா முடிவும் நீங்கள் வந்து நவம்பர் 4க்கு அப்புறம் தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி எடுத்தால் காதல் படத்தில் ஒத்த கை சித்தப்பா ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லையா? நமக்கு தேவையா? நமக்கு சண்டை போட தெம்பு இல்லை. ஒத்த கை சித்தப்பா have more strength because நம்மளுடைய எல்டர் ஜென்ரேஷன் நமக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை என்பதால் அமைதியாக சென்று விடுவது நமக்கு நல்லது. ஏ வேணாம் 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 அப்படின்ட்டே விட்டுறணும். என்னடா பண்ண போகிற? அதான் வேணான்ட்டு இல்லையா? அப்போ நவம்பர் 4க்கு அப்புறம் திருமணம் நடக்கும். இப்போதைக்கு காதல் திருமணம் வேண்டாம். அப்புறம் வேற வேற 8 9 இருக்கக்கூடிய சூரியன் 9 10 11 12 1 2 3 பார்க்குறார். சகோதரன் வழியால் சகோதரி வழியால் நன்மைகள் போன்றவை ஏற்படும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வியத்தகு விஷயங்கள் ஒன்றும் இல்லை. நீங்கள் வாண்டடாக போய் லவ் மேட்டரில் மாட்டாமல் இருந்தால் போதும். சும்மா சுத்தின பாவத்துக்கு கல்யாணம் தான் செஞ்சாலும் don't worry don't worry be happy. கோழி சண்டைக்கெல்லாம் கோர்ட்டுக்கு தான் போனாலும் ஒய்ஃபு கோழி சண்டைக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போவாங்க. அதனால் ஒய்ஃப் கிட்ட என்ன இங்கே சத்தம் பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா அப்படின்ட்டு போயிடணும். எப்படி போயிடணும்? பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. அடுத்து மகர ராசிக்காரர்கள் மட்டற்ற மகிழ்ச்சியில் திகழப்போகும் மகர ராசிக்காரர்களுக்கு என் வாழ்த்துக்கள். 5ல் இருக்கக்கூடிய குரு பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. 5ல குரு, 5 6 7 8 9 பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், 11 பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். சார் உங்களுக்கு என்ன சார் கவலை? என்ன கவலை சொல்லுங்களேன் பார்ப்போம். அட உங்களுக்கு என்ன தான் கவலை? ஒன்றும் கிடையாது, அதான் உண்மை. வாண்டடாக நீங்களாக ஏதாவது கவலை கவலைன்னு சொன்னீங்க அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு கவலையே கிடையாது, இனிமேல் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அட ஏன் சார் நீங்கள் வேறு கஷ்டப்படுறேன் சார், EMI கட்டுறேன் சார். படு EMI கட்டுவீங்க, கஷ்டப்படுவீங்க, எல்லாம் உண்மைதான் சார். ஆனால் 8ல் இருக்க 6ல் இருக்கக்கூடிய புதன் வந்து விபரீத ராஜயோகம் பெற்று 8ல் வந்துட்டார் சார். நவம்பர் 4க்குள்ள நீங்களோ உங்கள் கணவரோ ஒரு புதிய தொழில் தொடங்கி ஒரு சகாப்தத்தை உருவாக்கலைன்னா பாருங்க, எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட தைரியமாக பேசலாம். ஒரு சகாப்தம் உருவாக போய் சிங்கம் என்று கூறப்பட்டதே அதுக்கு வீரம். அந்த மாதிரி உங்களுக்கு வீரம் வந்துருச்சு, காலம் வந்துருச்சு, நல்ல நேரம் வந்துருச்சு. ஸோ மகர ராசிக்காரர்கள் காட்டில் டமாலே டமாலே டும்மிலே டும்மிலே இந்த மாதிரி ஒரே பட்டாசு தான். போங்க, ஒரு 1000 வாழை வாங்கிட்டு வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்த வெற்றிக்கு, ஒவ்வொரு வெற்றிக்கு நீங்கள் வெடிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க. Happy enjoy Modi. கும்பராசிக்காரர்கள், அப்போ நான் EMI கட்டுவேனா? கட்டுவீங்க சார். மகர ராசிக்காரங்க வியாதி சார் அது. கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து EMI கட்டிட்டு கடைசியாக தான் ஆஃப்டர் 40 45க்கு அப்புறம் தான் தொழில் தொடங்குவீங்க. இது உங்களுடைய மனநிலை பாதிப்பு. அடுத்து கும்பராசிக்காரர்கள், சார் நீங்கள் எல்லாம் ஊருக்குள்ளே இருக்கீங்களா? கும்பராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 4 5 6 7, 4 5 6 7 8 பார்க்குறார், 10 பார்க்குறார், 12 பார்க்குறார். அப்போ என்ன ஏற்படும்னா திருமணமாகாதவங்களுக்கெல்லாம் திருமணமாகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 4ல் இருக்கிறதுனால உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, கௌரவம் போன்றவைலாம் தன்னால் கிடைக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு 7 கூடிய ஆட்சி அப்படின்னா காதலே ஜெயம் காதலே ஜெயம் அது கடுகின் மரியாதைக்குரியவளே அப்படி அடடடா என்ன விலை அழகே அப்படி வியந்து வியந்து ரசிப்பீங்க. போதும் கண்ணே நீ நட அப்படி கவிதைலாம் எழுதுவீங்க, பாட்டெல்லாம் பாடுவீங்க, ஓவியெல்லாம் வரைவீங்க. ஒரே லவ்ஸ் தான். கும்பராசிக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரால் ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு மாதிரி தான் உங்கள் சாங்கெல்லாம். சரியா? என் வீட்டில் நான் இருந்தேனே எதிர் வீட்டில் பா ஒரு கோலம் போட விட மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரங்க பிரச்சனை இருக்குது தெரியுமா? ஒரு ஹேர் பேண்டு கீழே விழுந்தா அதை போய் பொறிக்குவாங்க, நகை இருந்தால் அதை பெரிய கம்முன்னு ஏரியா. இப்போல்லாம் லவ்வோட ஸ்டைலே வேறு, இதெல்லாம் பெண்களே விரும்புறதில்லை. அப்டேட்டட் லவ்வாக பண்ணுங்க. ஸோ லவ் பண்ணுங்க சார், லைஃப் நல்லாயிருக்கும். கும்பராசிக்காரங்க லவ் பண்ணுவீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க உங்கள் கணவன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போ டைவர்ஸு அதெல்லாம் சரியாயிடும், பிரிவு செப்பரேஷனு எல்லாம் சரியாயிடும். ஒரே ஜாலியாக இருக்க போகிறீங்க. கும்பராசிக்காரர்கள் ஒய்ஃபோட ஜாலியாக இருக்க என் வாழ்த்துக்கள்.
மீன ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் குபேர யோகத்தை அடையப் போகிறார்கள், சாம்ராஜ்ய யோகத்தை அடையப் போகிறார்கள். ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இவர்களுக்காக உருவாகப் போகிறது. மீனராசிக்காரர்கள் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியுடனும் மிகுந்த ஹாப்பியுடன் இருக்கக்கூடிய மாதங்கள் இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே உங்கள் லைஃபே தலைகீழாக மாறி இதுக்கு மேலே அடையிறதுக்கு என்னடா இருக்குங்கிற அளவுக்கு நீங்கள் எல்லா சாதனைகளையும் புரிஞ்சிருவீங்க. பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும் உங்களுக்கு. 3ல் இருக்கக்கூடிய குரு 3 4 5 6 7 7 பார்க்குற 8 9. பல பேர் ஒய்ஃபை பிரிஞ்சிருந்தவங்களாம் இப்போ தான் சேர்ந்துருப்பீங்க. மீனராசிக்காரங்க ஒய்ஃப் கூட சந்தோஷமாக இருங்க. சீக்கிரமே குழந்தை பிறக்க போது மீனராசிக்காரர்களுக்கு பிள்ளை என்பது உருவாகும். பெரும்பாலும் வந்து அது ஆண் குழந்தையாக இருக்க வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து மீனராசிக்காரர்களுக்கு வேறெல்லாம் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிதை, கலை, பழைய என்ன சொல்லுது, நான் இந்த சொல்லுவாங்கள்ல, உங்களோட விஜயகாந்த் படத்தில் ஒன்று சொல்லுவாங்களே, உன்னை பழைய போலீஸ் அதிகாரியாக நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திரும்ப பழையபடி உங்களுடைய லைஃப் ஸ்டைல்லாம் மாறும். உங்கள் பலமெல்லாம் திரும்ப கிடைக்கும். பல வரங்களை பெற்று வருவீங்க. மிகுந்த பலசாலியாக விளங்குவீர்கள். மீனராசிக்காரர்கள் காட்டில் மழை, ஆனால் உடம்பு ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆக 12 ராசிக்குமான நான் EMI கட்டுவேனா? ஆமாம், மீனராசிக்காரங்க EMI ஜென்மத்தில் கட்டினதே கிடையாது. அவங்க கட்டவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்க பிறக்கும் போதே ஆத்திர புரட்டர், என்ட்ர புரட்டர், அது ஒரு புரட்டர். ஸோ அப்போது இந்த 12 ராசிக்காரங்களில் EMI கட்டாமல் இருக்க என்ன செய்யணும் சார்? குளிகன் வர்ற நேரமாக பார்த்து கடனை திருப்பி தரணும். நிறைய பேர் கடனை திருப்பி தர்றதில்ல. அப்படி கடன் திருப்பி தர்றவங்க குளிகன் வர்ற நேரமாக பார்த்து கடனை திருப்பி தரணும். அது மாதிரி காசு இப்படி எண்ணக்கூடாது, காசு இப்படி எண்ணணும், உள்நோக்கி எண்ணணும். அப்புறம் டெய்லி குளிக்கும்போது ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை குளிக்கணும். அப்போ உங்களுக்கு EMI கட்டுற பிரச்சனை சீக்கிரமாக சீராகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது தலைக்கு பின்னாடி ஒரு சின்ன கப்பு வச்சு அதில் கொஞ்சம் சால்ட்டு வச்சுட்டு குளிக்கணும். தலையில் பட்ட தண்ணி அந்த சால்ட்டில் போட்டு அந்த சால்ட்டெல்லாம் கரைய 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 EMIயும் கரைஞ்சிக்கிட்டே வரும். டெய்லி குளிகனில் கடனை திருப்பி கொடுங்க எதாக இருந்தாலும். அப்போ சீக்கிரமே எல்லா கடனையும் திருப்பி கொடுத்து கடனை முடிச்சிருவீங்க. ஆக உங்களுக்கு மேற்கொண்டு விஷ்ணுமாயா ஹோமங்களும் பூஜைகளும் உங்களுக்கு EMI பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு துணை புரியும். அதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். எங்களை அழையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த?
கொஞ்சம் சுத்தம் முடிய தூக்குங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.